Hi friends, welcome back to Tamil's life. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வாழைக்காய் வச்சு ஒரு போண்டா ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம எடுத்து வச்ச வாழைக்காவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு எடுத்த வாழைக்காவில் தோலை உரிச்சிட்டு அதை நல்லா மசிச்சுக்கணும். என்னால் மசிக்க முடியலன்னு சொல்லி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஜீரகம் கொஞ்சம் போட்டுட்டு நறுக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கணும். அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க வாழைக்காயை ஒரு பேசனுக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப ஜீரகத்தூள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட், நம்ம வந்து பஜ்ஜி மாவுலேயும் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். அதனால் இதில் அந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான உப்பு ஒண்டி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள், உங்கள் காரத்திற்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வதக்கி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாவை அந்த வாழைக்காயில் எடுத்து கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா நான் சக்தி பஜ்ஜி போண்டா மிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண கடல மாவில் என்னென்ன பஜ்ஜி போட மிக்ஸ் பண்ணுவீங்களோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் செஞ்சு வச்சுருந்த அந்த வாழைக்காவை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பஜ்ஜி மாவை நான் கரைச்சி வச்சுருக்க பதத்துக்கு கரைச்சிக்கணும். கரைச்சி வச்சதுக்கப்புறம் அதில் நம்ம உருட்டி வச்சுருக்க வாழைக்காய் உருண்டையை எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு அதை பஜ்ஜி மாவில் முக்கி நம்ம எண்ணெய் சூடு பண்ணி அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டதுக்கப்புறம் அது கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் அடுத்து அடுத்து போட்டு பொரித்து எடுத்துக்கணும் ஒன் பை ஒன்னாக. இதே மாதிரியே நம்ம செஞ்சு வச்ச எல்லா உருண்டையும் ஒன்று ஒன்றா எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்து நம்ம அது கூட கெச்சப் வச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.